Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் மூணே பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அல்வாவே தோற்று போயிடுங்க. இந்த மாதிரி ஒரு சுவையாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதை நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியமாகவும் வச்சு படைக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதிக நேரம் எடுக்காது, நினச்ச உடனேவே செஞ்சிடலாங்க. இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக பாதாம் முந்திரி உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்து நெய்யில் நல்லா செவர வறுத்துக்கங்க. லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்ததும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் அரைக்கப் அளவுக்கு தாமரை பொரி, மக்கானான்னு சொல்லுவாங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்குதுங்க. இதில் அதிக அளவில் மருத்துவ குணங்கள்லாம் இருக்குங்க. இதை நீங்கள் கூகுளில் கூட செக் பண்ணி பாருங்கள். இதை அப்படியே கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதான் ஸ்வீட்டோடு சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நெய்யிலே வறுபட்டு நல்லா கிறிஸ்பியானதும் இதையும் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வானலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. நெய்யில் வறுக்க பார்த்து தான் நல்லா பொரிஞ்சு வறுபட்டு வரும். நல்ல கலர் மாறி வாசம் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கங்க. பாருங்கள், நல்லாவே வறுபட்டு பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட 3 கப் அளவுக்கு தண்ணீர், நல்லா கொதிக்க வச்ச தண்ணீரை ஊற்றிக்கங்க. 1 கப் கோதுமை ரவை எடுத்தோம். அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணீரை அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வறுத்த கோதுமை ரவையோடு சேர்த்து கலந்துக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணீர் ஊற்றி கலந்திங்கன்னா கலக்க பார்த்து கரெக்டான டெக்சரில் வருங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் குக்காக விடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா கோதுமை ரவை வெந்து சாஃப்டாக நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து இது மாதிரி சாஃப்டான பிறகு இப்போ இதோட இனிப்புக்கு 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. 1 கப் கோதுமை ரவை எடுத்தோம். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்ததுமே நல்லா கொஞ்சம் இலகன பதத்தில் வரும். இதை அப்படியே நல்லா கலந்து விட்ட பிறகு திரும்பவும் அப்படியே மூடிடுங்க. கலக்க பார்த்து இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பும் சேர்த்து கலந்துட்டு மூடி வைங்க. அப்போ தான் இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். நல்லா இது மாதிரி கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க.
இப்போ திறந்துட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா கொஞ்சம் திக்காக சாஃப்டாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கங்க. நல்லா அருமையாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அல்வாவே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்குங்க. இதை நீங்கள் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக நெய்வேத்தியமாகவும் வச்சு படைக்கலாம். நல்லா சாமிக்கு உகந்த ஒரு பிரசாதம். நல்லா வானலில் ஒட்டாமல் இது மாதிரி திக்காக ஒயிண்டு வருது பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி, தாமரைப்பொரி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி பரிமாறலாம். நல்ல ஒரு அருமையான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். சூப்பராக இருக்கும். ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு எளிமையான இந்த ஸ்வீட் ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதில் அதிகமாக நம்ம நெய்யெலாம் கூட சேர்க்கலைங்க. ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அதிக டைம் எடுக்காது. பாகுபதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அல்வா செய்யணுன்னா ரொம்ப நேரம் கிண்ட வேண்டியது வரும், அதிகமாக நெய்யை ஊற்ற வேண்டியது வரும். ஆனால் இந்த ஸ்வீட் ரெசிபியை நினச்ச உடனே செஞ்சிடலாம். வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். இதில் எல்லாமே நம்ம ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப அருமையாக அமிர்தம் போல் சூப்பராக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.